நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
அப்போ நாங்கள் ஆசிரியர் தலையங்கத்தை பார்ப்போம் என்ன?
சரி, ஆசிரியர் வருவோம், அறிஞற்ற கருத்து வருவோம். என்ன, எனக்குள் நான் நல்ல நண்பனாய் இருப்பதோடு அன்புக்குரிய ஆசிரியனாகவும் இருக்க வேண்டும்.
ம் ம்
ஆ அச்சுமே என்ன,
படிப்பிக்கணும் எனக்கு. டேய் முருகன் இப்படி போகாத
எனக்குள் அவரவருமடா தன்னை நண்பனாக வச்சிருக்கணும், அதோட அவரவரும் அன்புக்குரிய ஆசிரியனாகவும் தாங்கள் இருந்து கொள்ளணும்டா.
வச்சுக்கொள்ளணும். ஆ
என்ன அறிஞ்சு கொள்ளணும், எல்லாம் அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கணும்.
ஆ அப்படி. ஆ ஆ
ஆசிரியர்ன்றது சும்மா படிப்பிச்சு போட்டு இருக்கிறாது, அவை எந்த நாளும் தங்களை தீட்டிக்கொண்டே இருக்கணும்.
உலகத்தில் உலகத்தில் என்ன நடக்குதுன்றதுல அப்டேட்ஸ் இருக்கணும்.
ம் போலீஸ் திணைக்களத்தை கிளீன் செய்யாமல் டாட் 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 என்ன நடுக டாட் டாட்டில் வர நேற்று டாட் டாட்டில் வந்து இன்றைக்கு டாட் டாட். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ம்
வெறுமனே சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்துவதை கிளீன் என்ற சொற்பதம் குறித்து நிற்கவில்லை. அது என்ன, மாறாக இலங்கை திருநாட்டில் எங்கெல்லாம் குப்பையும் ஊழலும் அக் அக்கிரமமும் அநியாயமும் இருக்கிறதோ அதையெல்லாம் கிளீன் செய்வதையே கிளீன் ஸ்ரீலங்கா என்ற செயற்திட்டத்தின் நோக்கம் என கூறப்படுகிறது.
ம்
அது உண்மைதானே?
ஆ
ஓ, நாடு நல்லது.
ம்
நாடு தூய்மையாக இருக்காத விடத்து நாட்டு மக்கள் தூய கரங்களோடு இருப்பது நடைமுறை சாத்தியம் அன்று. ஆக ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்காவின் அரசாங்கம் முன்னெடுத்துள்ள கிளீன் ஸ்ரீலங்கா என்ற செயற்திட்டத்துக்கு ஆதரவு வழங்குவது அனைத்து பொதுமக்களினதும் தலையாய தலையாய கடமையாகும்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக செய்யும். இது ஒரு புறம் இருக்க, கிளீன் ஸ்ரீலங்கா என்ற முன்மொழிவை நடைமுறைப்படுத்துவதற்கான வேலை திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கும் என நம்பலாம்.
ம்
கொள்கை இல்லாத செயற்திட்டம் குருட்டுத்தனம், செயற்திட்டம் இல்லாத கொள்கை மலட்டுத்தனம் என்கிறார் ஸ்டீவன் எனும் அறிஞர்.
ம்
கொள்கை இல்லாத செயற்திட்டம் குருட்டுத்தனம், செயற்திட்டம் இல்லாத கொள்கை மலட்டுத்தனம் என்கிற அருமையான கருத்து ஸ்டீவன் எனும் அறிஞர் சொல்றார்.
குருட்டு. ம்
ஆக கிளீன் ஸ்ரீலங்கா என்ற முன்மொழிவை அமுலாக்குவதாயின் அதனை எங்கிருந்து ஆரம்பிப்பது என்பது முதன்மைக்குரிய கேள்வி.
கட்டாயம்.
என்னென்றாலும் ஒன்றை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு புள்ளி வேணும் தானே. என்ன சும்மா கோலத்தை போட்டுட்டு போடலாம் எங்கேயும் ஒரு இடத்தை எங்கே ஆரம்பிக்கிறேன்டா தானே அது முடியும். ம் ஆம், கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டம் வெற்றி பெற வேண்டுமாயின் முதலில் சட்டம் ஒழுங்கு சீராக இருப்பது அவசியம். வந்து குதிச்சுட்டேரே ஆசிரியர் இங்கே வதியோ. ம் சட்டம் ஒழுங்கு சீராக இல்லாத விடத்து அங்கு எதுவும் நேரியதாக இருக்க மாட்டார் நிச்சயமாக.
சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கணும். ம்
உதாரணத்துக்கு சட்டத்தையும் ஒழுங்கையும் பாதுகாக்கின்ற பெரும் பொறுப்பு போலீஸ் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
கண்டிப்பாக.
எனவே முதலில் போலீஸ் திணைக்களம் சுத்தமாக இருக்க வேண்டும்.
ம்
ஓ, கைகள் எல்லாம் சுத்தமாக இருக்கும். அப்போதுதான் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டு அனைத்து பொதுமக்களும் அடிப்படை பாதுகாப்புடன் வாழ முடியும். நியாயம்தான் அதுதான்.
பேசிக் செக்யூரிட்டி <laughs> இங்கிலீஷ்.
எனினும் இலங்கையை பொறுத்தவரை போலீஸ் திணைக்களம் இன்னமும் ஊழல் என்ற பெரும் குப்பையால் மூடப்பட்டுள்ளது. அது கிண்ட கிண்ட மருந்தோடு தான் கிடக்கு, என்ன முடியுது இல்லை.
எங்கடா விட்டனா மூடப்பட்ட போலீஸ் திணைக்களத்தைச் சேர்ந்த ஒரு பகுதியினர் தமது சேவையை நேர்மையாக ஆற்றுகின்றனர்.
ம். ம்.
எனினும் ஊழல், பக்கச்சார்பு, செல்வாக்கு என்ற அமு அழுக்கில் தோய்ந்து கிடக்கின்ற ஏனைய போலீஸ் தரப்புடன் அவர்களால் மல்லு கட்ட முடிவதில்லை.
ம்.
இதனால் போலீஸ் திணைக்களம் இன்னமும் நேர்மை திறனுடன் சேவையாற்றவில்லை என்பது இங்கு கூறியதாகத்தான் வேண்டும். இன்னும் நேர்மையாக செயற்பட இல்லை. ஆக சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியவர்கள் நேர்மையினின்றும் விலகும் போது எங்க நம் நாட்டை சுத்தம் செய்ய முடியும்? முதல் சட்டத்தை நிலைநாட்டுங்கோ, பேந்து கிளீன் கிளீன் ஸ்ரீலங்காவை கொண்டாங்கோ என்று சொல்றாரு.
கொண்டு வாங்க.
என்ன அப்ப அவதான் முதல் செய்யணும் என்ன.
ம்.
எனவே கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்தின் முதற்கட்டம் பொருள் சேவையை நேர்மையான, நீதியான, பக்கச்சார்பா ஆகாத ஊழலற்ற உன்னத சேவையாக ஆக்க வேண்டும். போலீஸ் தான் முதல் செய்யணும். அதை செய்யும் போது நாடு ஐம்பது சதவீத சுத்தத்தை அடைந்துவிடும்.
போலீஸை க்ளீன் பண்ணணும்.
இது சத்தியம். அப்போ போலீஸ் துணைக்களத்திடம் தான் ஐம்பது வீதம் இருக்கு. அப்போ ஐம்பது வீதத்தை நாங்கள் சுத்தம் செய்யணும்னு சொன்னால் முதல் போலீஸ் திணைக்களத்தை சுத்தம் செய்யணும். மிச்சம் ஐம்பது ஈஸி இல்லையே? Take it easy, take it easy.
easy.
ஆகவினாலே police அதில் இருக்கு, அதில் விஷயம் இருக்கு.
அப்போ ஏதோ ஒன்று இருக்கு என்ன ஆசையை சொன்னால் விஷயமா இருக்கா என்ன விஷயம் இருக்கும்.
ஆகையினால நாங்கள் போலீஸ் திணைக்களத்தை முதல் கிளீன் செய்வோம். அதுக்கு பிறகு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவோம். நிலைநாட்டின பிறகு இலங்கையை கிளீன் செய்வோம்.
க்ளீன் சுத்த க்ளீன் செய்யலாம் என்ன.
நிச்சயமாக அது நடந்தேறும். ஆகையினாலே வலம்புரி ஆசிரியர்களுக்கும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு அவர் வழியே நாங்களும் செல்கிறோம், தொடர்வோம், சொல்கிறோம்.
ம்.
நன்றி.
வணக்கம்.